விடாமுயற்சி திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ தல ரசிகர்கள் வெயிட் பண்றது குட் பேட் அக்லி திரைப்படத்துக்காக தான். விடாமுயற்சி திரைப்படத்து மேல எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சோ அதை விட டபுள் மடங்கு எதிர்பார்ப்போட தான் இந்த ஒரு திரைப்படத்துக்காக வெயிட் பண்றாங்க. காரணம் ஆதிக் ரவிச்சந்திரனோட சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். டீசர்லயே வந்துட்டு அந்த சம்பவத்தை காமிச்சிட்டாரு. அதனாலேயே ரசிகர்களால பொறுக்க முடியாது. இந்த ஏப்ரல் 10 வரைக்கும் எப்படா வெயிட் பண்றது அப்படின்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் எண்டுக்குள்ள கண்டிப்பா வந்துட்டு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரெய்லருக்குமே வந்துட்டு ஹைப் அதிகமாக தான் இருக்கு. இந்த நிலையில திரைப்படம் ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆக போற நிலையில திரைப்படத்தோட பிரீமியர் ஷோ பத்தின தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தோட பிரீமியர் ஷோவை 9ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கே திரையிட முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ என்ன மாதிரி வந்துட்டு ரசிகர்கள் கொண்டாட போறாங்கன்னு தெரியல. குட் பேட் அக்லி திரைப்படத்தை பாக்குறதுக்கு வெறித்தனமா வெயிட் பண்ற ரசிகர்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. லண்டன்ல தன்னோட முதல் வலியன் சிம்பனியை அரங்கேற்றிட்டு நம்ம இசைஞானி இளையராஜா சென்னைக்கு திரும்பிட்டாரு. ஸோ சென்னை விமான நிலையத்துல அவருக்கு அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதை பத்தி பாத்தீங்கன்னா செய்தியாளர்களை பத்தி நம்ம இளையராஜா வந்துட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வகையில எல்லாருக்குமே நன்றி. நாங்க வந்து மலர்ந்த முகத்தோட என்னை வழி அனுப்பி வச்சிருக்கீங்க. ஸோ நாங்க அங்க போயிட்டு நிகழ்ச்சியை வெற்றிகரமா நடத்திருக்கோம் இறைவன் அருளால. இது சாதாரண விஷயமே இல்ல. இசையை எழுதிடலாம், ஆனா அதை சரியா வாசிக்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்னையும் ஒரு மாதிரி வாசிச்சோம்னா யாருக்குமே புரியாது. விதிமுறைகளை மீறாம பாத்துக்கிறது தான் மியூசிக் கண்டக்டரோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். ஆனா ஒவ்வொரு ஸ்வரத்தையும் பார்வையாளர்கள் வந்து மூச்சு விடாம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சிம்பனி மொத்தமா 4 பகுதிகளை உள்ளடக்கியது. சிம்பனியில 4 மூமெண்ட் முடிகிற வரைக்கும் யாருமே கைத்தட்டக்கூடாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களும் ரசிகர்களும் முதல் மூமெண்ட் முடியும் போதே கைத்தட்டி தங்களோட கரகோஷத்தை வந்து கொடுக்கறாங்க. சிம்பனியோட அந்த கண்டக்டர் வந்துட்டு என்னை பார்த்து சிரிக்கிறாரு, இப்படி ஒரு மூமெண்ட்டுக்கு கைத்தட்டி பாராட்டு கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி. அண்ட் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய விதமா இது அமைஞ்சிருக்கு. முதல்வர் அரசு மரியாதையோட என்னை வந்து வரவேற்றது என் நெஞ்ச வந்து நெகிழ வச்சிருக்கு. தமிழக மக்கள் என்னை வந்து வாழ்த்தி வரவேற்பது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த இசையை வந்துட்டு நீங்க பதிவிறக்கம் செஞ்சு கேட்க கூடாது, இதை வந்துட்டு நீங்க நேரடியா தான் கேட்கணும். 13 இசை சிம்பனி வந்துட்டு 13 நாட்டுல நடக்க போகுது, அதுக்கான தேதியை வந்துட்டு நாங்க குறிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு நம்ம இசைஞானி. 82 வயசாகிடுச்சு, இவர் என்ன பண்ணிட போறாரு அப்படின்லாம் நினைச்சிடாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது நான் அப்படின்னு நிறைய விஷயங்களை பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை பார்த்து பேசியிருக்காரு நம்ம இசைஞானி இளையராஜா. சேஃபான கையில தான் இந்த tamil cinema வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் வந்துட்டு ப்ரூஃப் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்துமே நிறைய நடிகர்கள் வந்துட்டு சினிமாவை விட்டு வளர்க்குறாங்க. அண்ட் புது புது நடிகர்கள் உள்ள வராங்க. அண்ட் அந்த புது புது நடிகர்கள்ல ஒரு சிலர் வந்துட்டு இப்ப வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ பிரதீப் ரங்கநாதனும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ப்ராமிசிங் நடிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு காலடி எடுத்து வச்சிருக்காரு. அவரோட மூணாவது திரைப்படத்திலேயே இவ்வளோ பெரிய வசூல் வந்துட்டு அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. முதல் திரைப்படம் வந்துட்டு கோமாளின்னு சொல்லலாம். அதுல இயக்குனரா வந்துட்டு அறிமுகமானாரு. அண்ட் அதுக்கப்புறமா லவ் டுடே திரைப்படத்துல ஹீரோவா வந்துட்டு ஃபர்ஸ்ட் நடிச்சாரு. அந்த திரைப்படமும் பிளாக் பஸ்டர் ஹிட். இப்போ பாத்தீங்கன்னா அவரோட ரெண்டாவது திரைப்படம் ஹீரோவா நடிக்கிறது டிராகன் திரைப்படம். அஸ்வந்த் மாரிமுத்துவோட இயக்கத்துல நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் தொடர்ந்துமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் அண்ட் அதே மாதிரி வசூல்லையும் பாத்தீங்கன்னா சூப்பரா வந்துட்டு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்துமே 3 வாரங்களா கல்லா கட்டிருச்சு இந்த ஒரு திரைப்படம். அண்ட் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா 138 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்க டிராகன் திரைப்படம். யாருக்கெல்லாம் இப்பவும் டிராகன் திரைப்படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, மறுபடியும் இன்னொரு ஷோ போயிட்டு பார்க்கலாம்னு தோணுது அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.